செய்திகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவித்துள்ளார் மழையால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப் மற்றும் ஹிமாச்சலப் பிரதேச மாநிலங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது பஞ்சாபில் மழையால் சேதமான விவசாய நிலங்களுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாக பஞ்சாப் அரசு அறிவித்துள்ளது விருகம்பாக்கம் கால்வாயில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாறுதல் உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் கன்னியாகுமரி கண்ணாடி பாலம் மிகவும் உறுதியாக உள்ளது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் நீலகிரி தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை கட்டிடத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் டெட் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது ஈரோட்டில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கு திட்டம் மற்றும் வடிவமைப்பு ஆலோசகரை தேர்வு செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது உலக இயன்முறை மருத்துவ நாளையொட்டி இயன்முறை மருத்துவர்களுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து வெள்ளியின் விலை ஒரு கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டிற்கு தொல் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி இங்கிலாந்து பயணம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு கொண்டு சென்னை திரும்பினார் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களில் வேலூர் மாவட்டத்தில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் மனிதநேய விருது வழங்கும் விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மிஸ்ரோ மற்றும் மணிப்பூர் மாநிலங்களுக்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தெலுங்கானாவில் விநாயகர் பூஜையில் வைத்த லட்டு இரண்டு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெற உள்ளது இன்று அதிமுக நிர்வாகிகளுடன் மீண்டும் செய்தியாளர்களை சந்திக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார் வீட்டு மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய புதிய நடைமுறையை மின் வாரியம் அறிவித்துள்ளது விஐடி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பங்கேற்றார் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இங்கிலாந்து வாழ் தமிழர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் தூத்துக்குடி வின்ஃபாஸ் நிறுவனத்தில் கார்கள் விற்பனைக்கு தயார் என்றும் வி எஃப் சிக்ஸ் எஃப் செவன் கார்களின் விலை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறந்த நண்பர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டியல் காணிக்கையாக நூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஓதுவர் பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் பத்தாம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் ஆறு அணைகளில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது ஐநா பொது சபை கூட்டத்தில் பங்கேற்க இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமெரிக்க பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது பிரான்ஸ் அதிபர் மெக்ரானுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு தேர்தல் அறிவிப்புகளில் பத்து சதவீதத்தை மட்டுமே திமுக நிறைவேற்றியுள்ளது என்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து கட்சி பொறுப்பிலிருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார் சென்னையிலிருந்து மதுரை திருச்சி தூத்துக்குடிக்கு ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக மெட்ரோ ரயில் சேவை இயக்கப்படும் இடைவெளியில் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மாற்றம் என்று சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலன்கள் நுகர்வோரை சென்றடைவதை ஒன்றிய அரசு உறுதி செய்யும் என்று வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்துள்ளார் மும்பையில் புதிதாக திறக்கப்பட்ட பிகேசி டெஸ்லா ஷோரூமிலிருந்து இந்தியாவின் முதல் டெஸ்லா காரை மகாராஷ்டிரா அமைச்சர் பிரதாப் சர்நாயக் அவர்கள் வாங்கினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஜெர்மனி பிரிட்டன் பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவள்ளூர் மாவட்டத்தில் ராதாகிருஷ்ணன் சிலை அமைக்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரியால் சரிவை சந்தித்துள்ள துறையை மீட்க ஒன்றிய அரசு சிறப்பு நிவாரண திட்டத்தை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் மதுரையில் புத்தகத் திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சமயபுரம் கோவிலில் ஓதுவார் பயிற்சி பள்ளியின் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கத்தின் இயக்குநராக சுகந்தி ராஜகுமாரி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் நேற்று ஒரே நாளில் இருநூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் அரசிற்கு வருவாய் ஈட்டியுள்ளது அரசு நிகழ்வுகளுக்காக வரும் மேற்கண்ட இந்த ஏழு முக்கிய தலைவர்களுக்கு மட்டுமே காவல்துறை அணிவகுப்பு மரியாதை என்று புதிய வழிகாட்டும் நெறிமுறைகளை உருவாக்கி தலைமை செயலாளர் அரசாணை வெளியிட்டுள்ளார் வாணியம்பாடியிலிருந்து காவலூர் பகுதிக்கு புதிய பேருந்து சேவையை சோலார்பேட்டை எம்எல்ஏ தொடங்கி வைத்தார் மோசடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொலைபேசி எண்களை முடக்கி இருப்பதாக ஒன்றிய தொலைத்தொடர்பு துறையின் செயலாளர் தெரிவித்துள்ளார் அரூர் பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலின் சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய ஹைகோர்ட் கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது நாட்டின் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் ஏழாவது ஆண்டாக சென்னை ஐஐடி முதலிடத்தில் உள்ளது மின்வாரியத்தில் காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு கள உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்